بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாரம் தோறும் இஷா தொழுகையினை தொடர்ந்து இந்த இடத்திலே நடாத்தப்படுகின்ற வாராந்த பயான் நிகழ்ச்சியில் அல்லாஹ் என்னையும் உங்களையும் இந்த இடத்திலே அருள்பாலிக்கச் செய்திருக்கின்றான். இந்த இடத்தில் மிகவும் சுருக்கமாக ஒரு செய்தியை இன்றைய தினம் உங்கள் சிந்தனைக்கு சொல்லிச் செல்லலாம் என்று ஆசைப்படுகின்றேன். எங்களை போன்ற மனிதர்களாக ஒரு சமுதாயம் இதற்கு முன்னால் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணித்தார்கள். எங்களைப் போல் குடும்ப சுமைகளை, பொருளாதார சுமைகளை, எங்களை போன்ற உணர்வுகளை மிக்க ஒரு மனித சமுதாயம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் வாழ்ந்தவர்களை சஹாபாக்கள் என்ற பெயரிலே அழைக்கின்றோம். இந்த சஹாபாக்களுடைய தொடரில் வரலாற்றில் மிக அரிதாக பதியப்பட்ட ஒரு நபித்தோழர், ஹதீஸ்களில் மிக அரிதாக சொல்லப்பட்ட ஒரு நபித்தோழரை குறித்து ஒரு சிறிய அறிமுகத்தை இன்றைய தினம் சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். அவர்தான் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த நபித்தோழர் அவருடைய தோற்றம் மிகவும் ஒரு அசிங்கமான ஒரு தோற்றமுடையவராக இருந்தார். சமுதாயத்தில் அவரை அதிகமான மக்கள் மதிக்கவில்லை. அவர் யாரிடத்திலும் போய் எனக்கு பெண் தாருங்கள் என்று திருமண பேச்சுவார்த்தை நடத்த முடியாது. அவரிடத்தில் போய் எனது பெண் பிள்ளையை நீங்கள் திருமணம் முடித்து முடித்துக் கொள்ளுங்கள் என்று யாரும் அந்த சப சஹாபியிடம் சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவருடைய தோற்றம் ஒரு அருவருப்பான அசிங்கமான தோற்றமுடையவராக இருந்தார். இந்த நபித்தோழரை பார்த்து அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நாள், ஜுலைபீபே, நீங்கள் எப்படி சுகமாக இருக்கின்றீர்களா, நீங்க எப்படி இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். அதற்கு அந்த நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தையில் இருக்கின்ற அந்த அர்த்தத்தை புரிந்து கொண்டு, யா ரசூலல்லாஹ், நான் நல்லபடியாக இருக்கிறேன், மறுமையில் அல்லாஹ் வாக்களித்த அந்த ஹூர்லீன்கள் எனக்கு கிடைப்பார்களா என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அந்த நபித்தோழர் கேட்கிறார். என்ன காரணம் என்றால், இந்த உலகத்தில் அந்த நபித்தோழரை திருமணம் முடிப்பதற்கு எந்த பெண்ணும் விரும்ப மாட்டார்கள். அதை அறிந்து கொண்ட அந்த நபித்தோழர், இந்த உலகத்தில் எனக்கு பெண் கிடைக்காவிட்டால் பரவாயில்லை, மறுமையில் அல்லாஹ் வாக்களித்த அந்த ஹூர்லீன்கள் எனக்கு கிடைப்பார்களா யா ரசூலல்லாஹ் என்று அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே சொல்லுகின்ற நேரம் நபிகள் நாயகம் சொன்னார்கள், வஃபித் துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் உனக்கு மனைவி கிடைப்பாள், அதே போல் மறுமையிலும் அல்லாஹ் உனக்கு ஹூர்லீன் என்ற பெண்ணை அல்லாஹ் வழங்குவான். அந்த நபித்தோழருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. இந்த உலகத்தில் எனக்கு பெண் கிடைப்பாளா? எனது உருவத்தை பார்த்து யாராவது எனக்கு அவருடைய மகளை திருமணம் முடித்து வைப்பார்களா? ஒரு ஆச்சரியத்தோடு அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கிறார்கள். அதற்கு நபிகள் நாயகம் சொன்னார்கள், ஒரு வீட்டை மதீனாவிலே காட்டி அந்த வீட்டுக்கு ஜுலைபீபே நீங்கள் சென்று பெண் கேளுங்கள். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்குறுதி அல்லவா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாக்கல்லவா? அதனால் அந்த நபித்தோழரும் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னால் எனக்கு பெண் தருவார்கள் என்ற நம்பிக்கையில் ஒரு வீட்டுக்கு போகிறார்கள். அந்த வீட்டுக்கு போய் அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுடைய வீட்டிலே வந்து பெண் பெண் கேட்க சொன்னார்கள். அந்த வீட்டவர்கள் நினைத்துக் கொண்டார்கள் என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதருக்கு எனது மகளை கேட்டு இந்த சஹாபி வந்திருக்கிறார். உடனே அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதருக்கா எனது மகளை தாராளமாக முடித்து தருகிறேன் என்று அவர்கள் சந்தோஷத்திலே மிதக்கிறார்கள். அந்த நபித்தோழர் சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கிடையாது, ஜுலைபீபாகிய எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுடைய பெண்ணை மனம் கேட்டிருக்க கேட்டு வர சொன்னால். உடனே மௌனமாகிறார்கள். அந்த பெண்ணுடைய தந்தை சற்று பொறுங்கள் என்று அப்படியே சிந்திக்கிறார். சிந்தித்திலே முகத்திலே அடித்ததை போல ஜுலைபீபுக்கு எனது மகளை தர முடியாது என்று முகத்திலே சொல்லி அனுப்புகிறார்கள். ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டுக்கு கவலையோடு வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஏற்கனவே சொன்னேன் தானே, எனக்கு யாரும் பெண் தர மாட்டாங்கன்னு சொன்னேனே, நீங்க அனுப்பினது நம்பித்தானே நான் போனேன். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஜுலைபீப், உனக்காக நான் பெண் கேட்டு அந்த வீட்டுக்கு செல்கிறேன்.
அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வீட்டுக்கு போகிறார்கள். அந்த வீட்டுக்கு போய் அல்லாஹ்வுடைய தூதர் அந்த பெண்ணுடைய தந்தையை அழைத்து, உங்களுடைய மகளை பெண் கேட்டு வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார்கள். அதற்கு அந்த அவர் நினைக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதருக்கு எனது மகளா, நான் தருகிறேன் யா ரசூலல்லாஹ், எனது மகளை நீங்கள் முடிப்பதென்றால் தாராளமாக கட்டி தருகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், எனக்கு கிடையாது, எனது தோழர் ஜுலைபீபுக்கு உங்களுடைய மகளை தாருங்கள். உடனே அந்த தந்தை, அல்லாஹ்வுடைய தூதரே, எனது மனைவிட்ட கொஞ்சம் நான் மஷூரா பண்ணிக்கொள்ளவா, பேச்சுவார்த்தை நடத்தவா? மனைவியும் அந்த தந்தையும் இருவருமாக பேசுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வந்திருக்கிறார், எங்களுடைய மகளை ஜுலைபீபுக்கு திருமணம் முடித்து கேட்கிறார், என்ன செய்வது? அந்த மனைவி மறுக்கிறாள், அவருடைய தந்தையும் அவருக்கு விருப்பமே கிடையாது. இரண்டு பேருடைய பேச்சுவார்த்தை அந்த மகளுடைய காதிலே எட்டுகிறது. அந்த மணப்பெண் யாரை திருமணம் முடித்து தரும்படி கேட்டு வந்தாரோ அல்லாஹ்வுடைய தூதர், அந்த பெண் ஈமானிலே வளர்க்கப்பட்ட மதீனத்து ஒரு பெண், அல்லாஹ்வுடைய தூதரோடு நான் பேச வேண்டும். தந்தையை பார்த்து சொல்கிறார்கள், தந்தையே, பெண் கேட்டு வந்திருப்பது யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர். அவர் பேசுவது வகி, அவருடைய பேச்சிலே ஏதாவது நலவுகள் இருக்கும். அல்லாஹ்வுடைய தேர் அல்லாஹ்வுடைய தூதர் என்னை திருமணம் முடிக்கும்படி உங்களிடத்திலே பெண் கேட்டு வந்தால் தாராளமாக நான் முடிக்கிறேன். அசிங்கமாக இருக்கட்டும், அருவருப்பாக இருக்கட்டும், யாரும் முடிக்காமல் இருக்கட்டும். அந்த தந்தை யோசிக்கிறார், பெரிய பெரிய இடத்திலிருந்து வந்தாங்களே, பெரிய சஹாபாக்கள் கேட்டு வந்தாங்களே, அவங்களுக்கு கூட உன்னை முடிச்சு கொடுக்கலையே, இந்த அசிங்கமான அருவருப்பான ஒரு கட்டையான யாருமே விரும்பாத ஜுலைபீவை முடிக்க போகிறாயா? ஆம், அல்லாஹ்வுடைய தூதர்களையா கேட்டு வந்தது, நான் முடிக்க போகிறேன், எனக்கு முடித்து வையுங்கள். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்மணியையும் ஜுலைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் இருவனையும் திருமணம் முடித்து வைக்கிறார்கள். ஜுலைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆனந்தம், எனக்கு உலகத்திலே திருமணம் நடந்து விட்டதாண்டு அப்படி ஆச்சரியத்திலே மிதக்கிறார்கள். என்னப்பா, எனக்கு அல்லாஹ்வுடைய தூதர் திருமணம் முடித்து தந்துட்டாங்களே, நான் இவ்வளவு காலமும் இந்த உலகத்திலே திருமணம் என்பது எனக்கு நடக்காதுன்னு நினைச்சிட்டு இருந்தனே. அல்லாஹ்வுடைய தூதர் முடித்து வைத்து பல காலங்கள் போகல, ஓரிரு நாட்களில் ஒரு வசனம் வருகிறது, வஜாஹிது ஃபீ சபீலில்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில் போராட்டத்துக்கு தயாராகுங்கள். ஒரு யுத்த காலம். ஜுலைபீப் யுத்தத்துக்கு செல்வதா, இல்லறத்திலே குடும்ப வாழ்க்கை நடத்துவதா? இரண்டு போராட்டங்கள் அவருக்கு. திருமணம் முடித்த புதிது, பெண் கிடைக்காமல் இருந்து அல்லாஹ் எனக்கு பார்த்த இந்த குடும்ப வாழ்க்கைக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய அழைப்பு வருகிறது. யுத்தத்துக்கு போறதா, குடும்ப வாழ்க்கை நடத்துறதா? இந்த இரண்டுக்கு மத்தியில் ஜுலைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலக இன்பத்தை மறந்துவிட்டு யா ரசூலல்லாஹ் நான் யுத்தத்துக்கு வருகிறேன் என்று போகிறார்கள். அல்லாஹ் அவருக்கு அருள் பாலிக்க வேண்டும். யுத்த களம் கடுமையாக நடக்கிறது, போராட்டம் வெடிக்கிறது. யுத்தம் முடிந்த பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அங்கே இருந்த சஹாபாக்களும் தனது உறவுகள் இறந்து கிடப்பார்கள், சஹீதுகளாக இருப்பார்களே, அவர்களை ஒவ்வொருவராக தேடுகிறார்கள். ஒவ்வொருத்தரா பிரட்டி பார்க்கிறாங்க. என்ன வாப்பா மௌத் சஹீதா இருக்காரு, என்ன அண்ணா சஹீதா இருக்கிறாரு, என்ன தம்பி சஹீதா இருக்கிறாரு. ஜுலைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் அனைவரும் எல்லாரும் எல்லாரும் தேடுறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், ஐன ஜுலைபீப், ஜுலைபீப் எங்கப்பா? அவரை யாரும் பார்க்கலையா? அவரை கண்டீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு ஷஹீதுகளுக்கு மத்தியில் தனது அருமை தோழர் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தேடுகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை காட்டப்படுகிறது, இதோ பாருங்கள், உங்களுடைய தோழரை பாருங்கள், அவர் எப்படி இருக்கிறார் என்றால் கத்தல ஜுலைபீப் சப்அத்தும் வ குதில. ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏழு காபிர்களுக்கு மத்தியிலே கிடக்கிறார். ஏழு பேரையும் கொலை செய்துவிட்டு அவரையும் அவர்கள் ஷஹீதாக்கி விட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுடைய தூதர் கண்ணீர் மல்க தனது தோழருக்கு கிட்டே போய் தனது இரண்டு கைகளையும் அவருக்கு அடியால் அப்படியே போட்டு சந்தூக்காக தனது கையை பயன்படுத்தி அப்படியே அவருடைய தோழரை தூக்குகிறார்கள். திருமணம் முடித்த புதிது அல்லாஹ்வுடைய தூதர் ஜுலைபீப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தூக்கி சொல்கிறார்கள், ஜுலைபீப் மின்னி, நான் உன்னோடு இருக்கிறேன், வான மின்ஹு, நீ என்னோட இருக்கிறாய், மறுமையிலே நான் உன்னோட இருப்பேன். யாரு? அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த வார்த்தையை பாருங்கள். உமர் ரலியல்லாஹு பக்கத்துல ஆச்சரியமாக பார்க்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், ஜுலைபீபை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றீங்களே, நான் இந்த இடத்திலே ஷஹீதாக இருந்தால் உங்களுடைய கரங்களால் என்னை தூக்கி நான் உன்னோடு இருக்கிறேன், மறுமையில் நீ என்னோடு இருப்பாய் என்ற இந்த வார்த்தையை எனக்கு சொல்லிருப்பீங்களா? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. அவ்வளவுக்கு ஆச்சரியம். ஒரு சமுதாயமே அந்த மனிதரை வெறுத்தார்கள். யாரும் கணக்கெடுக்கல, யாரும் அவரை ஒரு பொருட்டாவே எடுக்கிறல்ல. ஜுலைபீபா அப்படின்னு ஒரு சாமானியர் மனிதராக நம்ம இன்றைக்கு சிலரை யோசிக்கிறோமே, அப்படி யோசிக்க கூடாது. அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் தூக்கி பிரார்த்தனை செய்தார்கள். இந்த வரலாற்று சம்பவத்தை பாருங்க. இந்த செய்தியில முதலாவது நம்ம படிக்க வேண்டிய படிப்பினை என்னவென்றால், ஒரு சமுதாயத்தில் ஒரு அசிங்கமானவர், கால் நொண்டியானவர், ஏதாவது வழக்கம் இல்லாத ஒரு மனிதர், ஒரு தோள்கள் எல்லாம் கருகி போய் ஒரு வாலிபர் ஒரு ஊரிலே திருமணம் முடிக்காமல் இருந்தால் அந்த வாலிபருக்கு ஊரிலே நாம் திருமணத்தை முன்னின்று சமுதாய தலைவர்கள், சமுதாயத்திலே அந்தஸ்து படைத்தவர்கள், சமுதாயத்திலே இருக்கின்ற முக்கியமானவர்கள், அந்த ஒரு சமுதாயமே கழிக்கின்ற ஒரு மனிதருக்கு அவர்களாக முன்னின்று பெண் பார்க்க வேண்டும். ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணை தேடுங்க. ஒரு முதிர் கன்னியா இருக்கிறாங்க வைங்க, முப்பது வயது முப்பத்தைந்து வயது தாண்டியும் திருமண வயதை அடைந்து திருமணத்துக்கு ஏதோ ஒரு குறைபாடுடன் ஒரு பெண் இருந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணம் பார்த்து முடித்து வைப்பது சமுதாய தலைவர்கள் மீது கடமை. அல்லாஹ்வுடைய தூதர் செஞ்சாங்களே. இரண்டாவதாக வேண்டி, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு இன்பமான காரியம் கிடைத்து விட்டது, அதை விட மறுமைக்கான ஒரு அழைப்பு வருகிறது. உலகத்தை விட மறுமையை முன்னிறுத்தி செயல்படுகின்ற ஒரு செயற்பாட்டாளர்கள் தேவை சகோதரர்களே. இன்றைக்கு எங்களோட செயலை பாருங்க, முழுக்க முழுக்க காலையிலிருந்து மாலை வரை உலகத்தை மையமாக கொண்டது. யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு இந்த ஊர்ல எத்தனை சகோதரர்கள் இன்றைய தினம் எந்த வேலையுமே இல்ல, சும்மா வீட்டுல இருக்காங்க இல்லையா? பாங்கும் கேக்குது, தொழுகை நடக்குது, பயானம் நடக்குது, நேரமும் இருக்குது, ஆரோக்கியம் இருக்குது, அவரும் சும்மா இருக்கிறாரு. கோபமா அவங்களோட? அவர்களுக்கு அல்லாஹ் நலவை நாடவில்லை. அவங்கள்ட்ட சொல்லணும், பிரச்சாரம் செய்ய வேண்டும். இது இரண்டாவது படிப்பினை சகோதரர்களே. அடுத்ததாக வேண்டி, அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை என்றால், அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தை என்றால் அந்த நேசத்திற்கு அப்பால் இந்த உலகத்திலே எதுவும் இருக்க முடியாது. உஹது கடைசியா ஒரு செய்தியை சொல்றேன். உஹது யுத்தத்திலே ஒரு பெண்மணி அந்த இடத்திலே, உஹது யுத்தம் ஒரு கடுமையான யுத்த களம். அந்த யுத்த களத்தில ஒரு பெண்மணிட்ட வந்து சொல்றாங்க, உனது தந்தை ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். இன்னால் இல்லா அந்த பொம்பளை சொல்றா.
உனது மகன் மரணித்து விட்டார், இன்னாலில்லா சொல்றா. உனது தம்பி மரணித்து விட்டார், சைதாக்கப்பட்டு விட்டார், இன்னாலில்லா. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறாரு? அதான் அவட கேள்வி. எனது கணவன் போகட்டும், பிள்ளை போகட்டும், தம்பி போகட்டும், அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருக்கிறார்? அந்த நேசம் எங்கள் உள்ளத்திலே வர வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதரை விரும்ப வேண்டும். சமுதாயத்திலே தாழ்த்தப்பட்ட இனம் என்று யாருமே கருதக்கூடாது. அப்படி யாராவது மக்களாக கருதினால் அவருடைய விடயங்களில் நாங்கள் கரிசனை செலுத்த வேண்டும். இந்த அடிப்படையையும் இந்த வரலாற்று நிகழ்வையும் எங்களுடைய மனதிலே ஆழமாக பதிந்து தியாக உணர்வு மிக்க மக்களாக வல்லவன் அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தவ்வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம.